ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ரயான் வந்து அவனுடைய தவறை ஒற்றுக்கொள்ளவே மாற்றுறாங்க. அதுதான் ஒரு பொறுக்கித்தனமாக ஒரு வேலையை பண்ணிட்டு, ஆ ராணுவ கேளுங்க ராணுவ கேளுங்க ராணுவ கேளுங்க. டேய் அவன் தான் சொல்கிறானேடா, நான் விழுந்ததுக்கு காரணம் சொல்லிட்டான், ஜெஃப்ரியை பிடிச்சதுக்கும் தப்புன்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். அதுக்கு மேலே என்ன, நீ ஒத்துக்கோடா மூதேவினா ஒத்துக்கவே மாட்டான். அவன் பாட்டு வந்து கத்திட்டு கிடக்கான். இதில் ஜாக்லின் வேறு ராணுவ கிட்ட வந்துட்டு நீங்கள் எதுக்கு பொம்மை எடுத்து விளாடுறீங்க, இந்த மாதிரி ஒரே பொம்மையை டார்கெட் பண்ணுற, அது அவனுடைய கேம், அதை எப்படினாலும் ஆடுவான். ஈவன் தோ ராணுவ வந்து எந்த டீமும் கிடையாது, அதுதான் நிதர்சன உண்மை. அவனுக்கு யார் போகக்கூடாதோ அதை போய் தான் விளாண்டுட்டு இருக்கான். அதையும் வந்து இவங்க குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுதுங்க. சரி, இப்போ முதல்ல அந்த காக்பீட்குள்ளே விழுந்தது முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணுறானுங்க. ஆக்சுவலாக அந்த கிளிப்பு நானும் தேடி பார்த்தேன், அது கிடைக்கல. அப்படிதான் விழுந்தான் அப்படின்னா மொத மொத ரூல்ஸ் சொல்கிறப்ப அந்த காக்பீட்குள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது யாருக்கும் ஐடியா கிடையாது. அப்போ தான் வந்து விழுந்தானா இல்லை அதுக்கடுத்து பிக் பாஸ் சொன்னவனே போய் விழுந்தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்க. அதாவது நம்ம ஜெஃப்ரி எல்லாம் விழுந்தாங்கல்ல, அதில் முத்துக்குமரன் விழுந்தானா அந்த ரவுண்டில் நான் கேட்குறேன், அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்படி பண்ணால் முத்துக்குமரன் கண்டிப்பாக ரூல் பிரேக் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? அதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது. அடுத்து ஜெஃப்ரி தான் பிடிச்சி ராணுவ தள்ளிட்டான், ரயன் ஒன்றுமே பண்ணல, ரயன் ஒன்றுமே கிளிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே ரயன் தான் ராணுவ ஜெஃப்ரியை ஹோல்ட் பண்ணிட்டு இருப்பான். அப்படியே ஒரு சுற்று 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 கீழே தள்ளி விடுவான். காக்பீட்டுக்குள்ளே மொதல் உள்ளே உள்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, அதுக்கு மேலே ராணவ், அதுக்கு அடுத்து தான் ரயன் விழுவான். ஸோ அவனாக போய் ஜெஃப்ரி புல் பண்ணல, இவன் தான் வந்து புல் பண்ணி விட்டான். அங்கே ஒரு மிஸ்டேக். மஞ்சரியை பயங்கரமாக சோக் பண்ணதும் அவன் தான், அதையும் ஒத்துக்க மாட்டான். அதாவது ராய ராயன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து பொறுக்கி பையன் மாதிரி ஆடுறான். ஆக்சுவலாக அந்த மாதிரி கேம் ஆடக்கூடாதுங்க. இப்போது ஒரு லெவலுக்கு மேலே வயலன்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இது தெரியாமல் இந்த சௌந்தர்யாவும் நம்ம ஜாக்லினும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐயோ நமக்கு ஒரு கோவாவில் டூர் போகிறதுக்கு ஒரு மெம்பர் கிடைக்க மாட்டேன், அதனால் நம்ம வந்து ராணுவுக்கு எதிராக பேசணும்னு சொல்லிட்டு ரெண்டும் கத்திட்டு இருக்காங்க. இவ்வளோதான் மேட்ரு. சரியா? பசங்க எல்லாம் சேர்ந்து இப்போ ராயனுக்கு புரிய வச்சுட்டு இருக்காங்க, டேய் நீ பண்ணது தப்புடா ஒத்துக்கோடா அப்படின்னா அவன் அதை சொல்லவே மாட்டான். அப்போ நீங்கள் வந்து அவன் கல கட்டி பிடிச்சது ஜெஃப்ரிக்கு எலும்பு உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அது இதுன்றான். டேய் அதையும் தானே தப்புன்னு சொல்கிறோம், இங்கே எல்லார் மேலேயும் தப்புடா, ராயனும் தப்பு ராணுவும் தப்பு, ஆனால் உன் மேலே மிஸ்டேக்ஸ் அதிகம், நீ பண்ணது ரொம்ப கேடுகட்டத்தனம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இல்லைன்றான். மொத்தம் முத்து லாஸ்ட்டாக முடிச்சிட்டான் ஒரே பாயிண்ட்ல. இங்கே பாடுறா, எவனாலும் இருக்கட்டும்டா, மக்கள் தானே பார்க்குறான் வெளியே, அவன் முடிவு பண்ணிப்பான் எவன் கரெக்டு எவன் கெத்துன்ட்டு. சரியா? நீ இப்போ எது பேசிகிட்டு இருக்க, இல்லைடா இனிமேல் விதியை மீறாதீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டான். உடனே அவன் வந்து விபரீதம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே முத்துக்குமரன் திருப்பியும் சொல்கிறாப்புல, ஆமாண்டா அப்படியே வச்சுக்கோங்கடா, இனிமேல் நீங்கள் விபரீதமாக வந்து விளையாடாதீங்க ரெண்டு பேருமே, அப்படி விளையாடுனா சிவப்பாட்டை உங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து பேசி முடிச்சிடறான். ஆனால் இந்த ரயானுக்கு அக்செப்டன்ஸே இல்லை. கேட்டால் சனிக்கிழமை பார்த்துக்கிறேன், நான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். டேய் கோமாளி, நீ பண்ணுறதே பெரிய தப்பு, அதை அக்செப்ட் பண்ணிக்க முத. சும்மா போய் உட்காந்துக்கிட்டு அவனோ பெரிய பருப்பு மாதிரி என்னமோ, ஏன்டா கேம் முடிஞ்ச பிறகு எதுக்குடா சண்டைக்கு போகிற நீ போய்?
நீ பேசுகிற பிக் பாஸ் கிட்ட ராணாவும் பேசிகிட்டு இருக்கான், கேம் முடிஞ்சிருச்சு. அப்போ எதுக்கு நீ வந்து எல்லாத்தையும் போயிட்டு இறங்கி போய் சண்டை போடுற? உன் பொம்மையை எடுத்துட்டாங்க, அவ்வளோதானே. அதே மாதிரி எல்லாம் சேர்ந்து ராயனுக்கு எதிராக இருக்காங்க, ஆ ஊன்றாங்க. அப்போ மாதிரி ஒரு வெங்காயம் கிடையாது. ஆக்சுவலாக நாலஞ்சு பேர் தான் ராயனுடைய பொம்மையை டார்கெட் பண்ணாங்க, சரியா? ராணவ் வந்து முடிவு பண்ணிட்டான், நேற்று நைட்டே முடிவு பண்ணிட்டாங்க. அது நான் வந்து கோவா மெம்பர் கேங்கை தான் உடைப்பேன் அப்படின்ட்டு ராணவ் நேற்றே சொல்லிட்டேன். அது இந்த லூஸ் பையில புரியல. முத்து, ஆனந்தி, மஞ்சரி இவங்கெல்லாம் ஒரு டீம் தான். அவங்க அதுக்காக ஆடிட்டு இருக்காங்க. சாச்சனாலாம் அவங்க வேற. அவனுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொம்மை உள்ளே போகக்கூடாது, ஒன்றை தான் தடுப்பான் பின்ன. அப்போ அதனால வந்து ஒன்றை தான் எல்லாம் எதிர்க்கிற மாதிரி அர்த்தமா? லூசு பையன் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு சென்ஸே இல்லை இதுக்கு வந்து. ஐயோ அம்மம்மான்ட்டு. அதே மாதிரி ஜாக்லின் வந்து ராணவ் நீ எதுக்கு அந்த பொம்மையை போக விடாமல் பண்ணுற, அது அவனுடைய விஷயமா, உங்கே அவன் என்னையாவது கேட்டானா வந்து. அப்புறம் ஜெஃப்ரிக்கு மண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிபட்டுருக்கு போல, கீழே விழுந்து. அதுக்கு வந்து பிக் பாஸ் கிட்ட போயிட்டு கொஞ்சம் பாவமாக இருந்தது பார்க்குறதுக்கு அவனை. ஏங்க இதில் வந்து தப்பு சரி பிசிக்கல் டாஸ்கில் பேசவே முடியாது, நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ராயன் ஒரு எக்ஸ்ட்ரீம் அதிகமாக போயிட்டான் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. இதை கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணி அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.